உண்மை என்ன யூடியூப் சேனல் சார்பாக இன்று எங்களுக்கு உணவு வழங்கிய உங்களுக்கு நன்றி. ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பார். நீங்கள் செய்திருக்கிற எல்லா உதவிக்கும் நன்றி. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்திக்கிறோம். உங்கள் சேனல் சிறந்து விளங்க நாங்கள் தொடர்ந்து பிரார்த்திக்கிறோம்.
உண்மையான சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த சேனல் ஆரம்பிக்கும் போதே வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது இந்த சேனலில் whenever I get first revenue, நான் வந்து அதை வந்து ஆர்ஃபனேஜுக்கு அதிலேருந்து நான் ஒரு பார்ட்டை வந்து நான் ஆர்ஃபனேஜுக்கு டொனேட் பண்ணிடுவேன். அதாவது ஆசிரமத்துக்கு வந்து நான் சாப்பாடு வாங்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நான் வந்து எனக்கு வந்து பேமெண்ட் வந்து இப்போ ஒரு 23 எப்போ கிடச்சிருச்சு. அப்புறம் ஏன்டா இவ்வளோ லேட் பண்ணேன்னு கேட்காதீங்க. எனக்கு ஏகப்பட்ட பர்சனல் பிரச்சனை இருக்குது. ரொம்ப கூடவே இருந்து நிறைய பேர் குழி பறித்து ரொம்ப ஆட வச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இது பண்ணி அலைச்சல் இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு டிப்ரெஷன்லேயே இருந்தேன். நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா பழைய நான் பேசின பேச்சுக்கும் நேற்று பேசுகிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கும். நம்ம வந்து ஒரு சிலவங்க வந்து இவங்க சரி ஓகே இவங்க நான் திருந்திடுவாங்க நல்லவங்க அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அவங்க வந்து அவங்க குணத்தை காட்டிடுவாங்க. அந்த விஷயந்தான் எனக்கும் நடந்து சில தவிர்க்க முடியாத காரணங்கள்னால நான் அங்கிட்டு இங்கிட்டு ரொம்ப அலையிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் நான் வந்து இது பண்ணிவிட்டு இன்றைக்கி அந்த குழந்தைங்களுக்கு காலை உணவு நம்ம சார்பாக வழங்கப்பட்டது. அதுக்கான எவிடன்ஸை நான் இந்த வீடியோவிலே அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, நம்ம சேனலில் கொஞ்ச நாளைக்கு வீடியோஸ் வர்றது கொஞ்சம் கஷ்டம். என்னால் முடிஞ்சால் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணுறது முடிஞ்சால் பண்ணி போடுறேன். இல்லைன்னா கோச்சிக்காதீங்க. அடுத்து நான் போடும்போது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எப்போ எனக்கு ரெவென்யூ வந்தாலுமே இதே மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நான் எப்போவுமே இதை பண்ணுவேன், பண்ணாமல் இருக்க போகிறது கிடையாது. அதனால் உங்களுக்கு எப்போவும் உங்களோட ஆதரவுகள் எனக்கு இருக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் நிறையா போடுங்க, ட்ரோல் கண்டென்ட் மட்டும் போடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸும் நான் இனிமேல் ரெகுலராக அப்டேட் பண்ணுவேன். மெயினான விஷயம் என்னென்னா, மக்களை ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணுவேன்.
மக்கள் மனசுக்குள்ளே இருக்க விஷயங்களை வந்து நம்ம வெளியில் நம்ம சொல்கிறோம். அதை பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு இது ரிலீஃப், அவ்வளோதான். ஓகேவா? அந்த மாதிரி தான் நான் வந்து இந்த எல்லா ஓவரால் சேனலே வந்து நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகே நண்பா, நான் ரொம்பவே ஒரு டெப்ரெஸ் ஸ்டேட்டில் இருக்கேன். முடியல, ரொம்ப பேச முடியல. ஆக்சுவலாக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போடவா அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் என்னென்னா, நம்ம சேனலில் நம்ம சொல்லியிருந்தோம், அந்த நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத எவிடன்ஸை சப்மிட் பண்ணுறது என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை பார்த்து நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இன்னும் அடுத்து வீடியோஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.